அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் பீகாரிகள் தாக்கப்படுறாங்க, ஆனா பீகார்ல தமிழ்நாட்டு தலைவர்கள் அழைத்து வந்து தேர்தல் பிரச்சாரம் செய்கிறது காங்கிரஸ், இவர்களுக்கா உங்கள் வாக்குன்னு சொல்லி நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர்கள் பீகார் தேர்தல் பரப்புரையில் பேசியிருப்பது ஒட்டுமொத்த நாடு முழுக்க சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. மோடி பேசியதில் என்ன தப்பு? அவர் ஒன்றும் தமிழர்கள் பீகார்ல தாக்குறாங்கன்னு சொல்லல, திமுக காரங்க பீகார்ல விரட்டுறாங்கன்னு சொல்லியிருக்காரு. திமுக எதிராக பேசியிருக்காரு. திமுக எதிராக பேசியதை தமிழர்களுக்கு எதிராக பேசிய மாதிரி திரிக்கிறாங்க அப்படின்னு பாஜக தரப்பும் மோடி ஒரிசா போலவே பீகார்லையும் இன வெறுப்ப மொழி வெறுப்பை தூண்டி விட்டு அரசியல் பண்ண பார்க்கிறாரு. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது இந்தியாவுடைய வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிற கோட்பாட்டுக்கு எதிரானதுன்னு சொல்லி திமுக தரப்பும் எதிர்கட்சிகளும் மோடிக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. உண்மையிலேயே தேர்தல் பரப்புரையில் மோடி அவர்கள் என்ன பேசினாரு? தமிழ்நாட்டில் பீகாரிகள் தாக்கப்படுறாங்களா? திமுகவோ தமிழர்களோ பீகாரிகளை தாக்குனாங்களா? மோடி பேசனுடைய உண்மையான பின்னணி என்ன அப்படிங்கிறதான் தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
பீகார் சட்டமன்ற தேர்தல் வருகிற நவம்பர் மாதம் 6ஆம் தேதி ஒரு கட்டமாகவும் நவம்பர் 11ஆம் தேதி இரண்டாம் கட்டமாகவும் நடக்க இருக்கிறது. 240 தொகுதிக்கான இந்த பரப்புரை சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. இந்த பரப்புரையில தான் இந்திய பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாடு குறித்து பேசியது இப்போது வைரலாக மாறியிருக்கிறது. பேசினது பாஜக சார்ந்த ஒரு தலைவருங்க, ஒரு கூட்டணி கட்சி தலைவருங்க, அவர் பேசினாருங்க அப்படின்னா கடந்து போயிடலாம். நாட்டினுடைய பிரதமர் வந்து பேசுவது வந்து ஒவ்வொரு வார்த்தையும் கவுண்டபிள். அதுவும் ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான பிரதமர், அவர் பீகாருக்கான பிரதமர் கிடையாது, இந்தியா முழுமைக்குமான பிரதமர். அப்ப இந்தியா முழுமைக்குமான பிரதமர் ஒருத்தர் இரண்டு மாநிலம் தொடர்பாக பேசுகிற பொழுது அது மிகப்பெரிய அளவில் பார்க்கப்படும். ஆனா மோடி அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, ஒரு 9 நொடிகள் உள்ள ஒரு காணொலி தான் சமூக வலைதளங்களாக வைரலாக மாறிக்கொண்டிருக்கிறது. அந்த காணொலியில தமிழ்நாடுமே Dmk கேலோ பீகார் கே அப்படிங்கிற 3 வார்த்தை எனக்கு புரிஞ்சுது, அதுக்கப்புறம் எதுவுமே புரியல. இந்த அப்புறம் தமிழ்நாடுமே Dmk கேலோ பீகார் கே அப்புறம் வந்து ஒரு வார்த்தையை சொல்றார். அப்படி சொல்லிட்டு அதுக்கு வந்து என்ன தமிழ் அர்த்தம் போட்டிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் திமுக காரங்க பீகாரிகளை துன்புறுத்துறாங்க அப்படின்னு தான் அதுக்கு அர்த்தம்.
तमिलनाडु में Dmk के लोग बिहार के मेहनतकश लोगों को प्रताड़ित करते हैं।
ஏன் பிரதமர் மோடி இதை வார பதிவு பண்ணணும்? திமுக தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான செயலை ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி ஏன் சொல்லணும்னா, 2023ஆம் ஆண்டு 2 காணொலிகள் சமூக வலைதளங்களை வைரலாக மாறுது. என்ன காணொலி அப்படின்னா, பீகார்காரங்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை, பீகார்காரங்க தமிழ்நாட்டில் அடிச்சு வரப்பட்டாங்க, பீகார்காரங்க தமிழ்நாட்டில் துன்புறுத்தப்படுறாங்க அப்படின்னு இந்தியா முழுமைக்கும் 2 காணொலி வைரலாக மாறுது.
வடநாட்டை சார்ந்த சில பேர் இந்த காணொலிகளை எடுத்து பரப்ப ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் பிரசாந்த் கிஷோர் போன்றவர்களும் வட இந்திய தொழிலாளருக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி அண்ணன் சீமானவர்கள் பேசிய காணொலியெல்லாம் எடுத்து போட ஆரம்பிக்கிறார், கருத்து பதிவு பண்றாரு. இப்போ அந்த நேரத்தை வந்து பல பிஜேபியுடைய ஆதரவாளர்கள் தமிழ்நாட்டில் பீகாரை சார்ந்த தொழிலாளர்கள் துன்புறுத்தப்படுறாங்க, தாக்கப்படுறாங்கன்னு சொல்லி இந்த இரண்டு காணொலியை போடுறாங்க. இந்த இரண்டு காணொலியும் ஃபேக்கான காணொலி. ஒரு காணொலி பீகார்காரங்களுக்கும் ஜார்க்கண்டை சார்ந்தவர்களுக்கும் நடைபெற்ற சண்டை, திருப்பூர்ல அவங்களுக்குள்ளே தொழிலாளர்கள் மோதிக்கொள்றாங்க, அந்த காணொலி. இன்னொன்னு கோயமுத்தூர்ல உள்ளூர்ல நடந்த ஒரு சண்டை, ரெண்டாவது காணொலி. இந்த ரெண்டு காணொலியும் ஃபேக்குன்னு சொல்லி யார் சொல்றா? பீகாரினுடைய துணை முதலமைச்சராக இருந்த தேஜஸ்வி யாதவ் அவரு தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவு பண்றாரு, பீகார் சட்டமன்றத்திலே பதிவு பண்றாரு. அப்படி போலியான காணொலி பதிவு செய்த நபர்கள் கைதும் செய்யப்படுறாங்க, அவங்க மேல வழக்கும் பதிவு செய்யப்படுது. அன்றைக்கு தமிழ்நாட்டுடைய டிஜிபியா இருந்த சைலேந்திர பாபு அவர்கள் வந்து ஒரு விளக்க காணொலியை போட்டார். அந்த விளக்க காணொலி எடுத்தும் தேஜஸ்வி யாதவ் தன்னுடைய முகநூல் பக்கத்திலையும் தன்னுடைய எக்ஸ் பக்கத்திலையும் போட்டிருந்தாரு. அதுல தமிழ்நாட்டுடைய முன்னாள் டிஜிபி சைலேந்திர பாபு என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி தமிழ்நாட்டில் பீகாரிகள் தாக்கப்படுவதாக வருவது அப்பட்டமான பொய், அது ஒரு வதந்தி, அது அவதூறு. தமிழ்நாட்டில் பீகாரிகள் யாரும் அப்படி தாக்கப்படலை. இது கோயமுத்தூர்ல உள்ளூர் மக்களோட சண்டை, இன்னொன்னு திருப்பூர்ல ஜார்க்கண்ட் மற்றும் பீகாரி தொழில்கள் அவங்களுக்குள்ள மோதி கொண்டதானே ஒழிய மற்றபடி பீகாரிகள் தமிழ்நாட்டை தாக்கப்படலைன்னு சொல்லி இதுக்கு விளக்கம் கொடுத்தாச்சு.
I am Sylendra Babu, Director General of Police and Head of the Police Force, Tamil Nadu Police speaking. Somebody in Bihar has posted a false and mischievous video saying that the migrant workers of Bihar are attacked in Tamil Nadu. Two videos are posted in that and both are false videos. These two incidents happened in earlier in time in Tirupur and in Coimbatore, and in both cases they are not clashed between the people of Tamil Nadu and the migrant workers. One is the clash between two groups of Bihari migrant workers. Another video is a clash between the local residents of Coimbatore. They are all Tamil Nadu people. When that is a fact, the facts are twisted to make it appear as if the migrant workers of Bihar are attacked in Tamil Nadu. Here, people are living very peacefully. Law and order is maintained very well and strictly in the state of Tamil Nadu. All the people are living in harmony.
இதைத்தான் இன்றைக்கு நாட்டினுடைய பிரதமர் ஐயா மோடி அவர்கள் பீகார் சட்டமன்ற தேர்தலில் பீகாரிகள் தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை, பீகாரிகள் திமுக காரங்க தாக்குறாங்கன்னு சொல்லியிருக்காரு. இப்போ பீகாரிகள் திமுக காரங்க தாக்குறதான்னு சொல்லியிருக்காரு. ஆனா திமுக அப்படி சொல்லலையே, தமிழர்கள் பீகாரிகளை தாக்குறாங்கன்னு மோடி சொல்லிட்டாரு அப்படின்னு எதுக்கு சொல்றாங்க? பீகாரிகளை திமுக காரங்க தாக்குறான்னு மோடி சொன்னதை பீகாரிகள் தமிழர்கள் தாக்கப்படுறாங்கன்னு சொல்லி திமுக திரிக்குது அப்படின்னு தமிழ்நாட்டினுடைய முன்னாள் பாஜக தலைவர் மரியாதைக்குரிய அக்கா தமிழிசை சவுந்தரராஜனும், அதற்கு அப்புறமா இருந்த தமிழக தலைவர் அண்ணாமலை அவர்களும், இப்போதைய தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனும் தங்களுடைய கருத்தை பதிவு பண்ணிருக்காங்க. அவர் சொன்னது திமுக காரங்க தாக்கிட்டாங்கன்னு சொல்றாரு, ஆனா இவங்கெல்லாம் தமிழர்கள் தாக்கிட்டாங்கன்னு மோடி சொல்றாரு. மோடி இன வெறுப்பை தூண்டாரு, மொழி வெறுப்பை தூண்டாரு, மோடி வேற்றுமையில் ஒற்றுமைங்கிறத குலைக்க பார்க்கறாருன்னு சொல்லி இவங்கெல்லாம் கொந்தளிக்கிறாங்க. திமுகவுக்கு எதிராக பேசினதை தமிழருக்கு எதிராக பேசின மாதிரி திரிக்க பார்க்கறாங்கன்னு சொல்லி இவங்கெல்லாம் சொல்றாங்க. நம்மள்ட்ட இருக்க கேள்வி ஒன்னே ஒண்ணுதான், திமுக காரங்க பீகாரிகளை தாக்குனதாக ஒரே ஒரு காணொலியா அண்ணாமலையோ நயினார் நாகேந்திரனோ இல்ல அக்கா தமிழிசையோ சொல்லுங்க, காட்டுங்க. தாக்கிட்டாங்கன்னு மோடி சொல்லுறாரு, துன்புறுத்திட்டாங்கன்னு சொல்றாரு. இவங்க எடுத்து போடுறாங்க காணொலி, பான்ராக வாயன்னு சொல்லிட்டாரு, பானிபூரி விற்கிறோன்னு பொன்முடி சொல்லிட்டாரு, வடநாட்டுக்காரங்க வந்து டாய்லெட் கட்டுறாங்கன்னு தயாநிதி மாறன் சொல்லிட்டாரு, வடநாட்டுக்காரங்கெல்லாம் முட்டாள்னு சொல்லி ஆர்எஸ் பாரதி சொல்லிட்டாரு. முட்டாள்னு சொன்னதும் பானிபூரி விற்கிறான்னு சொன்னதும் பான்ராக வாயன்னு சொன்னதும் இங்க வந்து வேலை பார்க்குறாங்கன்னு சொன்னதும் பீகாரி மாதிரி ஆயிருவ அப்படின்னு சொன்னதும் வடநாடு மாதிரி இது ஒரு முட்டாள் நாடு இல்லைன்னு சொன்னதும் பீகாரில் துன்புறுத்துறாங்கன்னு சொன்னது ஒன்றா? பான்பிராக வாயின்னு சொன்னதுனால துன்புறுத்திடுவானா? பான்பிராக வாயினா பான்பிராக வாயின்னு தான் சொல்ல முடியும். வேணா பானிபூரி விற்கிறவனே வந்து ஆப்பிள் ஐபோன் விற்கிறவன்னு சொல்லலாமா? ஐபோன் 17 Pro Max விற்கிறாங்க பீகார்காரங்களா ரோட்டில் போட்டு அப்படின்னு சொல்லலாமா? ஆப்பிள் ஏஏ ஏர்போர்ட்ஸ் விற்கிறாங்க அப்படின்னு சொல்லலாமா? அவன் பான்பிராக வாயன்னு சொல்லக்கூடாது. அப்போ பான்ஸ் வாயன், கோகுல் சாண்டல் வாயன் அப்படின்னு சொல்லலாமா? பான்பிராக போட்டு எச்சி துப்புனா அவன் பான்பிராக வாயன், பொய்யா சொன்னா அவன் பொய் வாயன். இதுல என்னையா தப்பு? அதாவது அந்த விமர்சனம்னா இப்ப நீங்க வந்து பான்ராக வாயன்னு பீகார்காரங்க சொல்லிட்டான்னு மோடி தேர்தல் பிரச்சாரத்தில் பேசியிருந்தாருன்னா எப்படிங்க பான்ராக வாயன்னு அவனை போய் சொல்லுவீங்க? அவங்க எல்லாரும் வந்து நல்ல அருமையான வந்து பான்ஸ் பவுடரு கோகுல் சாண்டல் போட்டு கம கமன்னு இருக்காங்க, நல்ல சந்தனமும் ஜவ்வாதும் வாயில பூசியிருக்காங்க, லிப்ஸ்டிக்லாம் போட்டிருக்காங்க. அவங்க போய் நீங்க பான்ராக வாயன்னு எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு நம்ம கேட்டுக்கலாம். பானிபூரி விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாருங்க அப்படின்னு மோடி தேர்தல் பிரச்சாரத்தை பீகார்காரங்களை பார்த்து பானிபூரி விற்கிறாங்கன்னு சொல்லிட்டாங்க. அவங்கெல்லாம் ஐபோன், சாம்சங் அதெல்லாம் விற்கக்கூடியவங்க, ஆப்பிள் லேப்டாப் விற்கக்கூடியவங்க. அவங்கள போயிட்டு நீங்கள் வந்து பானிபூரி விற்கிறவங்கன்னு சொல்லிட்டீங்க. அவங்களாம் அப்படி பானிபூரி விற்கலையா, பேல்பூரி தான் விற்கிறாங்களா அப்படின்னு நம்ம கேட்டுக்கலாம். மோடி தெளிவாக சொல்றாரு. மோடி ஒரு பேசுன 9 நொடிகள் காணொலி இருக்கு. அதை நயினார் நாகேந்திரன் அவர்களும் அண்ணாமலையும் எல்லாரும் எடுத்து போடுறாங்க. அதை தமிழ்நாடு முதலமைச்சர் எடுத்து போட்டிருக்காரு. தெளிவா சொல்றாரு, தமிழ்நாட்டில் பீகார்காரங்க திமுக என்றால் துன்புறுத்தப்படுறாங்க.
திட்டப்படுறாங்க, விமர்சிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தா ஏன் திட்டுற, ஏன் விமர்சிக்கிறேன்னு கேட்கலாம். துன்புறுத்தப்படுறாங்கன்னா துன்புறுத்துறதுக்கான ஆதாரத்தை கொடு. எங்க துன்புறுத்துறாங்க? அவங்களே இந்தியில ஓட்டு கட்டு உட்காந்துருக்காங்க. ஒரே ஒரு பீடா கொடுத்தா போதும், திமுக காரன் மேலே தோஸ்து கண்டு போயிடுவாங்க பீகார்கா. இவங்க போய் துன்புறுத்துறான்னு பேசிட்டு இருக்காரு. அதாவது ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் வட இந்திய தொழில்கள் தமிழ்நாட்டில் வந்து கொலை பண்றாங்க, கொள்ளையடிக்கிறாங்க, பாலியல் வன்கொடுமை ஈடுபடுறாங்க, அவங்க வந்து கஞ்சா விற்கிறாங்க, அபின் விற்கிறாங்க, என்னுடைய ஆட்சிக்கு வந்தால் வட இந்திய தொழிலாளர்கள் மீது கஞ்சா வழக்கு போடுவேன்னு சொல்லி அண்ணன் சீமான் சொல்லிருக்கு. ஒட்டுமொத்த திமுக சிஸ்டமும் சீமானுக்கு எதிராக பேசிச்சு. இவங்க தான் வட இந்திய தொழிலாளருக்கு எதிராக நிற்கிறதா சொல்லி அவங்க பேசிட்டு இருக்காங்க. உண்மையில சொல்ல போனா வட இந்திய தொழிலாளர்களால் தமிழ்நாட்டை சார்ந்த தமிழ் இளைஞருடைய வேலை பறிக்கப்படுதுன்னு சொல்லி தமிழ்நாட்டில் தொடர்ச்சியா பேசுற ஒரே தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். அப்போதெல்லாம் ஏங்க புலம்பெயர் தொழிலாளர்களை போய் இது வந்து இன வெறி இல்லையா சீமான் பேசுவது, புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு எந்த நாட்டில் வேலை பார்த்தா ஈழத்தமிழர்கள் உலகம் முழுக்க இல்லையான்னு சொல்லி கேள்வி எழுப்பும் திமுக. ஆனா அவர்களுக்கு வந்து பீகாருக்கு எதிராக பேசுறது போல இவர் பேசி, அப்ப திமுக என்கிற இந்த கட்சியை வச்சு பீகார்ல தன்னுடைய செல்வாக்கை நிரூபிக்கவும், அங்க ஒரு இன வேற்றுமையை கிளப்பி, மொழி வேற்றுமையை கிளப்பி, அங்க ஒரு இன பேதத்தை உருவாக்கி ஓட்டு வாங்குவதற்காக மோடி பேசியிருக்காரு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதே தான் ஒரிசாவுக்கு போனாங்க. ஒரிசாவில் கார்த்திகை பாண்டியன்கிற ஒரு நேர்மையான தமிழர், ஒரு IAS அதிகாரி, அவர் ஒரிசாவுடைய முன்னாள் முதலமைச்சருடைய மெய்ப்பாதுகாப்பாளர் போல இருந்தார். ஒரிசாவுடைய முன்னாள் முதலமைச்சர் நவீன் பட்நாயக் ஆட்சி மீண்டும் வந்தா கார்த்திகேய பாண்டியன் கோலோச்சிருவாரு என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக வேட்டி சட்டை போட்டு கார்த்திகேய பாண்டியன் போல ஏஐ டெக்னாலஜியில வீடியோக்களை உருவாக்கி அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய கருவூலங்களை களவாண்டு போயிட்டாரு, தமிழர் என்றாலே திருடர்கள் என்று மோடியும் பேசினார், அமித்ஷாவும் பேசினாங்க. எப்படி அங்க கார்த்திகேய பாண்டியங்கிற தமிழரை வச்சு இங்க பாத்தீங்கன்னா நவீன் பட்நாயக் ஓட்டு போட்டீங்கன்னா தமிழங்கையில் அதிகாரம் போயிடும், ஒரு தமிழங்கையில் நீங்க அதிகமாக இருக்கணுமா, பூரி ஜெகநாதருங்கிற இந்த ஆலயத்தினுடைய கருவூலம் களவாடப்பட்டுச்சு, தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சு, சாவியே தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சுட்டாங்க. பூரி ஜெகநாதன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய கருவூலத்தினுடைய சாவி தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சு அப்படின்னு ஒரு அப்பட்டமான பொய்யை சொல்லி இன வெறுப்பை தூண்டிவிட்டு, மொழி வெறுப்பை தூண்டிவிட்டு, ஒன்று மத வெறுப்பை தூண்டி விடுவான், இஸ்லாமியர்களாக பேசி விடுவான். இன்னொன்று அங்கே இஸ்லாமிய வெறுப்பு கிளப்ப முடியல அப்படின்னா இன வெறுப்பை கிளப்பி விடுவான். ஒன்று இன வெறுப்பு இல்லை இஸ்லாமிய வெறுப்பு, இந்த ரெண்டு வெறுப்பையும் கிளப்பி விட்டு தான் இதுவரைக்கும் இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களையும் பிஜேபி கைப்பற்றிருக்குது. அப்படித்தான் பீகாரை கைப்பற்றுவதற்கு இன்னைக்கு தமிழர் வெறுப்பை கையில் எடுத்திருக்கு. திமுக காரங்கன்னு ஸ்பெஷலா யாராவது ஒருத்தர் பீகார்காரன் அடிச்சிருக்கானா, எதுக்கு அடிக்க போறான், எதுக்கு அடிக்கணும்? பீகார்காரங்களை திமுக காரங்க திட்டமிட்டு அடிச்சிட்டாங்க. திமுக ஸ்டாலின் அடிச்சாரா? திமுக உதயநிதி ஸ்டாலின் அடிச்சாரா? திமுக வந்து RS பாரதியா? இல்ல வந்து பொன்முடியா? திமுக யாரு? ராஜீவ்காந்தியா? திமுக யாருன்னு இருக்குல்ல. திமுக காரனு பொத்தாம திமுக 1 கோடி தொண்டர்கள் இருக்கான்னு சொல்றான். திமுக காரனா மொத்த திமுக காரன் வந்து பீகார்காரன் துன்புறுத்தின மாதிரி ஏதாவது ஒரு காணொலி, ஒரு ஆதாரம்.
உண்மையிலேயே திமுக அதிகாரத்துக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டில் 90 விழுக்காடு தமிழர்களுக்கான வேலை வாய்ப்பை உறுதி செய்யும் சொல்லி தேர்தல் அறிக்கையில் சொல்லிச்சு. அதை செய்யலை. தமிழ்நாடு முழுக்க கிடைக்கும் இன்னைக்கு 60 கோடி பேர் அந்த அமைப்பு சாரா தொழிலாளர்கள், 62 லட்சம் பேருக்கு அமைப்பு சாரா தொழில் அத்தனையும் வட இந்திய கட்டுப்பாட்டில் போயிடுச்சு. ஃபிட்டரு, பிளம்பரு, போர்மேனு எல்லாம் அவங்க கையில் போயிடுச்சு. விவசாயத்தில் நெல் விதைக்கிறதுலேருந்து நெல் அறுவடை செய்யறதுலேருந்து எல்லாமே வட இந்திய தொழிலாளர்கள் தான். ஒரு சாதாரண ஒரு ஃபிட்டர் வேலை கூடணுமா வட இந்தியன் தான். ஒரு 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 பட்டி பார்க்கணுமா இல்லை ஒரு பெயிண்ட் அடிக்கணுமா எல்லாம் எந்த வழி வட இந்தியன் தான். சாலை போடுவதிலிருந்து பெரிய நட்சத்திர விடுதிகளில் வந்து வேலை பார்க்கற தொடங்கி எல்லாம் வட இந்தியன் தான். ஈரோட்டில் மஞ்சள் வினிகம், மஞ்சள் வர்த்தகம் வட இந்தியன் கட்டுப்பாட்டில் போயிடுச்சு. இங்கே திருப்பூர் போன்ற நூல் விற்பனை முழுக்க முழுக்க வட இந்திய கட்டுப்பாட்டில் போயிடுச்சு. நெசவு தொழில் முழுக்க முழுக்க வட இந்திய கட்டுப்பாட்டில் போயிடுச்சு. பருத்தி வியாபாரம் வட இந்திய கட்டுப்பாட்டில் போயிடுச்சு. எல்லாம் வட இந்திய கட்டுப்பாடு. கல்குவாரி முதற்கொண்டு வட இந்திய வேலைக்கு வந்துட்டான். கன்னியாகுமரியில் கூடிய களியக்காவிளை போஸ்ட், செக் போஸ்ட் வரைக்கும் வட இந்திய வேலைக்கு வந்துட்டான். எங்கள் ஊர் செய்திநல்லூர் சிறுவண்டம் தொகுதி, அங்கே எலக்ட்ரிக்கல் யார் வச்சிருக்கான்னு பார்த்தா வட இந்தியன் வச்சிருக்கான். முழுக்க முழுக்க இறங்கிட்டான். வட இந்தியர்கள் தமிழ்நாட்டில் சொர்க்கம் போல. சிங்கப்பூர் மலேசியாவில் தமிழர்கள் வேலை பார்க்க, தமிழர்கள் எதுக்காக வேலைக்கு போறாங்க? நல்ல சம்பளம் கிடைக்கும், ஒரு பாதுகாப்பு இருக்கும், ஒரு அமைதியான சூழல் இருக்கு அப்படின்னு சிங்கப்பூர் மலேசியாவுக்கு அரபு நாடுகளுக்கு தமிழர்கள் வேலைக்கு போறது போல பீகார்காரன் தமிழ்நாட்டை சிங்கப்பூர் மலேசியாவை பார்த்துக்கிட்டு தான் வரான். நமக்கு எப்படி சிங்கப்பூர் மலேசியா, தமிழ்நாட்டுக்காரனுக்கு பீகார்காரனுக்கு தமிழ்நாடு சிங்கப்பூர் மலேசியா இல்லை துபாய் அப்படித்தான் அவனுக்கு இருக்கு. ஏன் சிறையில் கிட்டத்தட்ட 3500 கைதிகள் புழல் 2 சிறையில் அந்த 3500 பேர்ல கிட்டத்தட்ட 600லேருந்து 700 பேர் வட இந்தியாவில், குறிப்பாக பீகார், திரிபுரா இந்த மாநிலம். ஐயா மோடி அவர்கள் தயவுசெய்து புழல் ஜெயிலுக்கு வாங்க. புழல் ஜெயிலுக்கு போக சொல்லலை, ஒரு முறை மனு போட்டு பாருங்க, உள்ள போய் கணக்கெடுத்து பாருங்க. புழல் ஜெயிலுக்குள்ள என்னென்ன வழக்குகளை பீகார்காரன் இருக்கான்னு, கஞ்சா வழக்கு, அபின் வழக்கு, மெத்தஃபட்டமைன் வழக்கு, போக்சோ வழக்கு, மாடு இருக்குல்ல மாடு, மாடை புணர்ந்த வழக்கில் உள்ள இருக்காங்கய்யா. மாடை புணர்ந்த வழக்கில் எரும மாடு பசு மாடை கூட விட மாட்டாங்க. பச்சை புள்ள மீனவ பெண் ராமநாதபுரத்தில் பாலியல் வன்கொடுமை பண்ணது யாரு? பீகார்காரன். திருப்பூர்ல காவல்துறை அதிகாரியை அடிச்சு விரட்டினாங்க பீகார்காரங்க. இங்க அம்பத்தூர்ல காவல்துறை அடிச்சு விரட்டினாங்க பீகார்காரங்க. ஊட்டி பக்கத்துல 8 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கிறான். எரும மாட்டை பாலியல் வன்கொடுமை பண்ணிருக்கான். எரும மாட்டு பயலுக கஞ்சாவை போட்டுட்டு, அவினை போட்டு, ஹெராயினை போட்டு, போதைப் பொருளை போட்டு வர்ற ஒவ்வொரு தொடர்வண்டிலையும் ஒவ்வொரு ட்ரெயினும் டிக்கெட்டே எடுக்கல. தமிழ்நாட்டுக்கு டிக்கெட் எடுக்காம வந்தால் பொழைச்சிக்கலாம்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. திருட்டு ரயிலில் வந்தால் பொழைச்சிக்கலாம்னு டிக்கெட் எடுக்காம தான் வர்றது. வந்துட்டு முழுக்க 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 ஹெராயினை கொண்டு வருது, அபினை கொண்டு வருது, கஞ்சாவை கொண்டு வருது. இது வழக்கமாக இருக்கு. இதை பேசியதற்கு கம்யூனிஸ்டுகள் என் மீதும் அண்ணன் சீமான் மீதும் புகார் கொடுத்தாங்க. வட இந்திய தொழிலாளர்கள் ட்ரெயினில் வந்து கஞ்சாவை கடத்துறாங்கன்னு நான் பேசினதுக்கு என் மேலே புகார் கொடுத்தாங்க. ஆதாரம் இருக்கு. எந்த தேதியில எந்த ட்ரெயினில் கடத்தினாங்க, அதனால் யார் மீது வழக்கு போடப்பட்டிருக்குன்னு அத்தனை பேரும் புழல் சிறையில் 2021 2022 என் கூட ஜெயிலில் இருந்தாங்க. அத்தனை பேர்ட்டு கேட்கும்போது பகலில் டிவி வைப்போம், இரவுல கஞ்சா வைப்போம்னாங்க. தமிழ்நாட்டில் கஞ்சா வைக்கிறது, போதைப் பொருள் வைக்கிறது, பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுறது, ரகளையில் ஈடுபடுறது எல்லாம் செய்வது வடநாட்டுக்காரன். அவன் வந்து தமிழர்களை அடிச்சதாக வழக்கு இருக்கு.
பீகார்கார தமிழனை தாக்கியிருக்கான். திருப்பூர்ல ஒரு பனியன் கம்பெனியில் ஒரு டீ கடையில் நின்று ஒருத்தன் தம் அடிக்கிறான். தம் அடிக்கும் போது பிரச்சனை ஏற்பட்டது. அந்த பிரச்சனையில ஒட்டுமொத்தம் ஆயிரக்கணக்கான பீகார்காரன் சேர்ந்து, வட இந்தியர்கள் சேர்ந்து தமிழர்களை அடிச்சு விரட்டினாங்க. அந்த பதிவு இருக்கு. தமிழர்கள் தான் இங்க பீகார்காரங்களால் தாக்கப்படுறாங்களே ஒழிய தமிழர்களால் பீகார்காரங்க தாக்கப்பட்டதாக ஒரு ஆதாரத்தை காட்டுங்க. இப்படி பேசியதற்கு தான் இது பொய், இந்த காணொளி பொய்ன்னு சொல்லி பீகார் அரசும் வழக்கு பதிவு பண்ணியிருக்கு, தமிழ்நாடு அரசும் வழக்கு பதிவு பண்ணியிருக்கு. முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய தேஜஸ்வி யாதவும் இது மறுப்பு சொல்லி இது ஃபேக் காணொலின்னு பதிவிருக்காரு. அப்படி ஃபேக்கான ஒரு காணொலியை, ஒரு பொய்யான செய்தியை நாட்டினுடைய பிரதமர் பேசலாமா? வட இந்தியாவில் போய், ஒரிசாவில் போய், பீகாரில் போய் பீகார்காரங்க தமிழ்நாட்டில் தாக்கப்படுறாங்க, ஒரிசாக்காரங்களுடைய சாவி தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சு அப்படின்னு பேசி ஓட்டு வாங்குறது. தமிழ்நாட்டுக்கு வந்தா மேரே ஜாத் மே தமிழ் ஹே, ஓல்டஸ்ட் லாங்குவேஜ் ஹே, திருக்குறள் ஹே, படகுடு கூழமைச்சா நட்பரா அரசொருளியேரு நீருயரா நெல்லுயிரோ நெல்லுயரா வரப்புயிரோ வரப்புயரா குடி உயிரோ குடி உயிரா கோல் உயிரோ அப்படின்னு பேசுறது. இங்க வந்துக்கிட்டு ஔவையார் பாட்டை பாடி விடுறது. இங்க வந்து தமிழ்லாம் எனக்கு வணக்கம், மலை வணக்கம், காலை வணக்கம் அப்படிங்கிறது இங்க வந்துக்கிட்டு. இங்க வந்தா தமிழ் தான் எனக்கு பிடிக்கும், இந்தியாவில் தமிழுக்கு இது பெருமை, தமிழ் மூத்த மொழி, திருக்குறள் நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் வந்து அங்கே போனாலும் திருக்குறளை பேசுவேன், நான் காஷ்மீர் போனாலும் திருக்குறளை பேசுவேன், நான் திருக்குறளை தான் தலை குளிக்கிறேன், திருக்குறளை தான் சாப்பிட்றேன், திருக்குறளை தான் தலையணைக்கு வச்சு படுக்கிறேன், திருக்குறளை தான் பெட்ஷீட்டாக போத்திக்கிறேன். இங்கே வந்து தமிழ்நாட்டுக்கு தமிழை பற்றி பேசுனா தமிழன் ஓட்டு போட்டுருவான், இழிச்சவா பையா முட்டா பையன் நினச்சிக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்தால் தமிழ் பெருமை பேசுவது, திருவள்ளுவர் பெருமை பேசுவது, திருக்குறள் பெருமை பேசுவது. அப்படியே டிராவல் பண்ணி அங்கிட்டு போனா தமிழை எங்களை அடிக்கிறான், தமிழை எங்களை மிதிக்கிறான், தமிழை எங்களை வந்து வெட்டுறான், தமிழை எங்களை குத்துறான். அப்புறம் என்ன வட இந்திய எங்க வரான், எதுக்கு வர்றான்? அவ்வளவு தமிழர்கள் துன்புறுத்துறாங்க, தமிழர்கள் கொடூரமானவங்க, தமிழர்கள் வந்து மிருகத்தனமானவங்க, தமிழர்களை வந்தாரை வாழ வைக்கும் பூமி. நாங்கள் விமர்சனம் செய்கிறோம், எங்களுடைய வேலை வாய்ப்பு பறிபோகுது, அவன் இங்க வந்து ஒரு கலாச்சார சீரழிவை செய்கிறான், திருப்பூர் போன்ற நகரங்களில் எங்களுடைய தொழில் பாதிக்கப்பட்டிருக்கிற அடிப்படையில் நாங்கள் பேசுகிறோம். ஆனா வந்தவர்களை வாழ வைக்கிற தேசம். எத்தனை முறை கர்நாடகாவில் தண்ணீர் தர மறுக்கும் பொழுது தமிழர்கள் தாக்கப்பட்டிருக்காங்க. என்னைக்காவது கன்னடம் தமிழ்நாடு தாக்கப்பட்டிருக்கானா? எத்தனை முறை முல்லை பெரியார் பிரச்சனை தமிழர்கள் தாக்கப்பட்டிருக்காங்க. ஆனா எத்தனை மலையாளிகள் இங்க தாக்கப்பட்டிருக்காங்க? ஆந்திர காட்டுக்குள்ள 22 பேர் நாயை சுடுற மாதிரி சுட்டு போட்டான் தெலுங்கு. எத்தனை தெலுங்குகள் இங்க ஏன் தாக்கப்பட்டிருக்காங்களா? 850க்கு மேல மீனவனை சிங்களவன் சுட்டிருக்கான். இங்கேயும் புத்தபிக்க ஆலயம் இருக்கு, இங்கேயும் ராஜபக்சே மகன் முதற்கொண்டு எந்த ஹோட்டலுக்கு வந்துட்டு போறான், எந்த ரெசார்ட்டுக்கு வந்து போறான், எந்த தியேட்டருக்கு வந்து படம் போட்டு போறான்னு எங்களுக்கு தெரியாத? ராஜபக்சே மகன் தெரியும். ஆனாலும் தமிழர்கள் மாண்புமிக்கவர்கள், தமிழர்கள் வந்தவரை வாழ வைக்கக்கூடியவங்க. அரசியல் ரீதியாக எதிர்ப்போம் ஒழிய தனிப்பட்ட முறையில் எவரையும் எதிர்க்கக்கூடாதுங்கிற மாண்புடன் நிற்கிறோம். ஆனால் அந்த அடிப்படை புரிதலே இல்லாமல் ஒரு தேர்தல் பரப்புரையில் மோடி பேசுறதுக்கு சப்பக்கட்டு கட்டி தமிழ்நாட்டில் இவங்க யாரு, இந்த அண்ணாமலை, தமிழிசை, நயினார் நாகேந்திரன், இவங்கெல்லாம் யாரு? இவங்கெல்லாம் வந்து நாட்டை சீர்திருத்த வந்த, தமிழ்நாட்டை சீர்திருத்த வந்த புரட்சியவாதிகள். தமிழிசை அக்கா சொல்கிறாங்க, பீகார்காரங்களை வந்து நீங்கள் வந்து வேணாம் அப்படின்னா அவங்க வேலைக்கு மட்டும் வேணுமா? யாருங்க வேலைக்கு கூப்பிட்டா? பீகார்காரங்களை யாருங்க வேலைக்கு கூப்பிட்டது? தமிழிசைன்னு பேர் வச்சுக்கிட்டு இந்த அம்மா பேசுறது பூரா தப்பு தப்பா பேசுது. பேசாம பேரை வந்து இந்தி சங்கீத் அப்படின்னு மாத்திக்கோங்க. தமிழிசைங்கிறது இந்தி சங்கீத் அப்படின்னு பேரை வச்சுக்கிட்டு நீங்க இந்தி படிங்க, பானிபூரி சாப்பிடுங்க, பான்பராக் போட்டுக்கோங்க, இந்திக்காரங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நில்லுங்க. தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு உங்கள் தமிழர்களை இழிவுபடுத்துவது போல, தமிழ்நாட்டில் பீகாரிகள் தாக்கப்படுவது போல ஒருத்தர் பேசுறாருன்னா ஒட்டுமொத்தமாக உங்களுக்கும் சேர்த்து தான் அது அசிங்கம். அதை நீங்கள் வந்து உங்க மோடி, உங்க விஸ்வகுரு கண்டிக்க முடியாது, கடந்தாது போகலாம். ஆனா பொய்யாக சப்ப கட்டி கட்டி நிற்கிறது இல்ல இல்ல, அவங்க திமுக காரங்களை தான் தாக்குறதா சொன்னாரு. சரி, திமுக காரங்க தாக்குனதா ஒரு ஆதாரத்தை கொடுங்க, மோடிக்கு சப்போர்ட் பண்ணி நம்மளே பரப்புரைக்கு போவோம். இதுல இருந்து ஒண்ணு தெளிவா தெரியுது, தமிழ்நாட்டில் திமுக பிஜேபிங்கிற பூச்சாண்டியை காட்டி அரசியல் பண்ணுது. அவங்களுக்கு ஓட்டு போட்டுறாதீங்க, பிஜேபி உள்ள வந்துடும். வடிவேல் சொல்ற மாதிரி அப்படிம்பார்ல, அது மாதிரி அப்படின்னு இங்க அரசியல் பண்றது. அவங்க அங்க போயிட்டு திமுக கூட்டணி தலைவருங்க வந்து பேசுறாங்க, அங்க பீகாரியை தாக்குறாங்க, அவங்களுக்கு ஓட்டு போட்டுறாதீங்க, திமுகவே உள்ள வந்துடும், அவன் திமுக உள்ள வந்துடும், காங்கிரஸ் கூட்டணி உள்ள வந்துடும் சொல்லி திமுக கூட்டணிக்கு போடாதுன்னு அவங்க அரசியல் பண்றது. இங்க நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டுறாத, பிஜேபி உள்ள வந்துடும், பிஜேபி பூச்சாண்டி காட்டி திமுக, திமுக பூச்சாண்டி காட்டி பாஜக. அப்புறம் ரெண்டு நமக்கு என்ன தெரியும், ரெண்டும் ஒண்ணு, ரெண்டுமே எந்த நிலத்திற்கும் உண்மையா இருக்காது அப்படிங்கிறது இருந்து தெல்ல தெளிவா தெரிய வருது. மோடி அவர்கள் பேசியது அப்பட்டமான பொய்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.